ஹாய் மக்களே, தபசு நாட்களை முன்னிட்டு இன்னும் நெருக்கமாய் பழகலாம் இயேசுவோடுன்ற சீரீஸ்ல இன்னைக்கு நம்ம நாள் 10ல இருக்கோம். ஸோ இன்றைக்கு நாம பார்க்க போகிற காரியம் எதை பற்றி அப்படின்னா, நிறைய நேரங்கள்ல நம்ம வந்து சில மாயைக்குள்ள சிக்கிட்டு இருப்போம். அதாவது உண்மை ஒன்றா இருக்கும், ஆனா நம்ம வேற ஒரு வகையில அதை புரிஞ்சுக்கிட்டதுனால அது சில நேரம் வந்து நம்ம நினைச்ச மாதிரி அது இல்லாததுனால அது பெரிய ஒரு ஷாக் கொடுக்கும். அதுக்கு பேர் தான் டிஸ்இல்யூஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, ஏமாற்றமான நிலை. நிறைய காரியங்கள்ல நம்ம ஏமாற்றப்பட்டிருக்கலாம். ஆனா அந்த காரியங்கள் என்ன, அந்த காரியத்துக்கு ஒரு எதிர்காலம் இருக்கிறது, அதெல்லாம் என்ன அப்படின்றத இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ இப்போ நான் வந்து தலைப்பு சொன்னா உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷனா இருக்கும். ஸோ நம்ம வந்து வீடியோ போக போக உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். மத்தேயு 26ஆம் அதிகாரம் 48, 49, 50. அவரை காட்டி கொடுக்கிறவன் நான் எவனை முத்தம் செய்வேனோ அவன்தான், அவனை பிடித்துக் கொள்ளுங்கள் என்று அவர்களுக்கு அடையாளம் சொல்லியிருந்தான். உடனே அவன் இயேசுவினிடத்தில் வந்து ரபி வாழ்க என்று சொல்லி அவரை முத்தம் செய்தான். இயேசு அவனை நோக்கி, சிநேகிதனே, என்னத்திற்காக வந்திருக்கிறாய் என்றார். அப்பொழுது அவர்கள் கிட்ட வந்து இயேசுவின் மேல் கை போட்டு அவரை பிடித்தார்கள். இந்த காரியம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். கெத்செமனே தோட்டத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ முத்தத்தினால வந்து யூதாஸ் வந்து காட்டி கொடுக்கிற சம்பவத்தை தான் இந்த இடத்துல வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல இந்த தொடர்ந்து நம்ம நிறைய காரியத்தை வந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். யூதாஸ் எப்படி காட்டி கொடுத்தான், எதற்காக அவன் காட்டி கொடுத்தான், அவனுடைய மனநிலைமை எப்படி இருந்தது, இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். பட் இது எல்லாத்துக்கும் ஒரு மேஜரான ரீசன் நான் எப்பவுமே வந்து சொல்லிட்டு இருக்கேன். என்ன அப்படின்னா, யூதாஸுடைய மனதுல மேசியான்றவருக்கு ஒரு இமேஜ் வச்சிருந்தான். He had an image for Messiah. என்ன இமேஜ்? ரோமர்களுடைய அரசாட்சியில இருந்து என்னை வந்து இந்த யூதர்களை வந்து மீட்டெடுக்க போறவர் தான் மேசியா. அவரு ஒரு ராஜாவா தான் வரணும், ராஜாவா குதிரையில வரணும், ரோமர்கள் கிட்ட இருந்து எங்களை வந்து போராடி யுத்தம் பண்ணி எங்களை மீட்டெடுக்கணும். ஏன்னா பழைய உடன்படிக்கையில பழைய ஏற்பாடுல இருந்த தீர்க்க தரிசனங்கள் எல்லாமே அதை தான் சொல்லுச்சு. தானியேல் 7ஆம் அதிகாரம் 13, 14 அந்த வசனங்களை நீங்க பாத்தீங்கன்னா இருக்கும். மனுஷகுமாரனுடைய சாயலுக்கு ஒப்பானவர் சமீபத்தில் கொண்டு வரப்பட்டார். அப்போ அவர் ஒரு ராஜாவா வருவாரு, சகல ஜனங்களும் பாஷைக்காரும் அவரை சேவிப்பாங்க, கர்த்தத்துவம், மகிமை, ராஜரிகம் இதெல்லாம் அவருக்குள்ள இருக்கும் அப்படின்னு சொல்லி மேசியா யூதர்களை ரட்சிக்க வருகிறவர், இந்த உலகத்தின் ரட்சகர் வந்து ஒரு ராஜாவாகத்தான் வரணும், அப்படிதான் வருவாரு அப்படின்னும் போது, ஆனா இது எல்லாத்தையும் அவங்க எப்படி பார்த்தாங்கன்னா, ஆவிக்குரிய ராஜாவாக இந்த உலகத்தின் ரட்சகர் ஆவிக்குரிய கண்ணோட்டத்துல அவங்க பார்க்காம ஒரு உலக பிரகாரமான ஒரு ராஜாவா அவங்க வந்து இமேஜின் பண்ணி வச்சிருந்தாங்க. இமேஜினேஷன் அப்படின்னாலே அது வந்து ஒரு இல்யூஷனுங்க, அது வந்து சத்தியம் கிடையாது, அது உண்மை கிடையாது. ஆனா உங்களுடைய கற்பனையில நீங்க இப்படிதான் இருக்கணும்னு நினைச்சிருக்கிறோம். அப்படிதான் யூதாஸ் நினைச்சிட்டு இருந்தான். ஆனா ஒரு நாட்கள் செல்ல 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 ஆண்டவர் வந்து நான் வந்து மரிக்க போறேன், நான் மரித்து 3 நாட்கள் கழிச்சு உயிரோட எழும்ப போறேன் இப்படிலாம் சொல்லும் போது இது அவங்க நிறைய பேருக்கு அது எப்படி இருந்ததுன்னா ஒரு கடினமான உபதேசமா இருந்தது. ஏன்னா அவங்க எதிர்பார்த்தது இவர் ஒரு பெரிய ராஜாவா இருப்பாரு, இவருக்கு கீழே நம்மலாம் அப்படியே கெத்தா உட்காரலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. பட் அந்த எண்ணம்லாம் அப்படியே ஸ்மாஷ் அவுட் ஆனதுனால ஓகேன்னு சொல்லி நிறைய பேர் பின்வாங்கிட்டாங்க. ஸோ அதுல வந்து சரி நம்ம சும்மா ஏன் பின்வாங்கணும், நம்ம அதுல ஒரு ஆதாயத்தை தேடிட்டு நம்ம இதுல இருந்து பேக் அவுட் ஆயிடலாம் அப்படின்னு நினைச்சவன் தான் யூதாஸ். ஸோ யூதாஸ் வந்து என்ன பண்றான் அப்படின்னா, ஒரு 30 வெள்ளிக்காசுக்கு இவரை காட்டி கொடுத்துட்டோம்னா இவ்வளவு நாள் இவர் கூட இருந்ததுக்கு நம்ம இதை சம்பாதிச்ச மாதிரியாவது இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அவன் வந்து ஒரு பிளானை போடுறான். அப்படிதான் வந்து அவன் ஆண்டவரை காட்டி கொடுக்குறான். யூதாசை போல இன்றைக்கு நம்ம இருதயத்திலையும் ஏசப்பா இப்படிதான் இருக்கணும், ஏசப்பா என் வாழ்க்கையில இப்படிதாங்க செய்யணும், இப்படிதான் நான் பிளான் பண்ணி வச்சிருக்கேன், ஏசப்பா வந்து என் லைஃப்ல இந்த காரியத்தை இப்படிதான் செய்யணும், இந்த காரியம் வந்து ஏசப்பா வந்து என் லைஃப்ல இப்படிதான் செய்வாரு அப்படின்னு சொல்லி வேதத்துல இருக்கிற ஆண்டவரை மாதிரி ஆண்டவரை வந்து நம்ம கற்பனை பண்ணிருக்கோமா, இல்ல நம்மளுடைய கற்பனையில ஏசப்பா வந்து நமக்குன்னு ஏற்ற மாதிரி நமக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி ஒரு ஆண்டவராக நம்ம ஆண்டவரை வச்சிருக்கிறோமா? இது ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலான ஒரு விஷயம் இல்ல. நிறைய நேரங்கள்ல நமக்கு ஒரு காரியம் பிடிக்கும், நமக்கு ஏசப்பா நம்ம லைஃப்ல இப்படிதான் செய்யணும், இந்த வகையில தான் எனக்கு அதை கற்றுக் கொடுக்கணும், இந்த நபரை வச்சுதான் என் வாழ்க்கையில ஆண்டவர் ஆசிரத்தை கொண்டு வரணும், இந்த நபரை வச்சுதான் ஆண்டவர் என்னை உயர்த்தணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு வரையறை வச்சிருக்கோம், ஏசப்பா இப்படிதான் செய்யணும்னு. ஆனா ஆண்டவரை நம்ம ஃபோர்ஸ் பண்ண முடியுமா? ஆண்டவரே என்னை நம்ம நிறைய நேரங்கள்ல ஆண்டவர் வந்து ஒரு குக்கி கட்டர்னு சொல்லுவாங்க, குக்கி கட்டர் சைஸ், அதாவது இப்படிதான் இந்த அளவுகள்ல இந்த கோலங்கள்ல தான் நீங்க எனக்கு என் வாழ்க்கையில செயல்படணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆண்டவருக்கு ஒரு வரையறை வைக்கிறோம். ஆனா பாருங்களேன், அவர் வந்து வானங்கள் கொள்ளாத மகிமையுடையவர், அவர் வந்து ஒரு பெரிய தேவன். அவரை நம்மளால நம்மளுடைய இந்த சின்ன மூளைக்குள்ள நம்ம ஒரு ஆண்டவரை வந்து நம்ம நினைக்கிற மாதிரி நம்மளால அவரை வந்து புரிந்து கொள்ளவே முடியாது. அவர் வானத்தையும் பூமியும் சர்வ சேனைகளையும் உண்டாக்கின சர்வேஸ்வரனாகிய ஆண்டவர், அவரை நம்ம எப்படி புரிஞ்சுக்க முடியும்? ஆனா நிறைய நேரங்கள்ல நம்ம ஒரு அளவுக்கு அவரை புரிஞ்சு வச்சிருப்போம், அந்த அளவுலதான் அவர் கிரியை செய்யணும், அந்த அளவுலதான் அவர் வந்து மத்தவங்க வாழ்க்கையிலும் கிரியை செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு தவறான நம்பிக்கை இருப்போம். ஆனா ஒன் ஃபைன் டே அந்த நம்பிக்கைகள் எல்லாம் அற்று போகும்போது நம்ம பிளான் பண்ண மாதிரி நம்ம யோசிச்ச மாதிரி ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில செயல்படல, அவர் வேற விதமா அதுவும் அழகான விதமா இவர் செயல்படுகிறார் என்று பார்க்கும்போது நமக்கும் கூட யூதாசை போல நிறைய நேரங்களில் ஏமாற்றம் வரும், கோபம் வரும். அந்த நேரத்துல நம்ம என்ன செய்யறோம்னே தெரியாம நம்ம கூட நிறைய நேரங்கள்ல ஆண்டவருக்கு விரோதமா என்ன பண்ணியிருக்கோம், பேசியிருக்கோம். அப்ப யூதாசும் அதேதான் இந்த இடத்துல பண்றதை பார்க்கிறோம். அவன் ஒரு மாயையில இருந்தான். 3.5 வருடங்கள் இயேசுவோடு கூட இருந்திருக்கிறோம். 3.5 வருடங்கள் இன்னும் நம்ம அவர் நம்ம வேற லெவலுக்கு கொண்டு போக போறாரு, அவர் பக்கத்துல ஒரு மினிஸ்டரா ஒரு பெரிய ஒரு போஸ்டிங்ல நம்ம இருக்க போறோம் அப்படின்னு சொல்லி ஒரு கற்பனை கோட்டை கட்டி வச்சிருந்தான். ஆனா அது எதுவுமே எதை பேஸ் பண்ணி அவன் கட்டி வைக்கல, சத்தியத்தின்படி கட்டி வைக்கல, சரியான புரிதலோடு அவனும் வேத வார்த்தையை நம்பிதான், அவனுமே வந்து பழைய ஏற்பாட்டின் எல்லா தீர்க்க தரிசனங்களும் நம்பி அதன் மேலதான் அந்த கோட்டையை கட்டி வச்சிருந்தான். ஆனா அது சரியான ஒரு புரிதலோடு, சரியான ஒரு அந்த வசனங்களை சரியான காரியம் சரியான அளவுல வியாக்கியானம் பண்ணி அவன் புரிஞ்சு கொள்ள. இந்த தவறாக வியாக்கியானம் செய்கிறது, அறகுறையா வசனத்தை படிச்சுட்டு அறகுறையா பாதியில இருந்து வசனத்தை புடிச்சிட்டு அதை வச்சு பேசுறது, இந்த காரியங்கள் எல்லாம் இன்னைக்கு நம்ம கிறிஸ்தவ சமுதாயத்துல நம்ம பார்க்கிறோம். அப்ப இதெல்லாம் எதை தான் கொண்டு வரும்? அறகுறையா நம்ம ஒரு காரியத்தை எடுத்து போதிக்கிறோம். இந்த பெண் சொல்லப்பட்டுச்சு, எந்த காரியத்துக்காக, எந்த சூழ்நிலைமையில, எந்த மனுஷங்களுக்கு அதை சொன்னாரு, இது எதையுமே பாக்குறது கிடையாது. முன்னாடி இருக்கிற வசனத்தை பின்னாடி இருக்கிற வசனத்தை வந்து சரியா படிக்கிறது கிடையாது. இஷ்டத்துக்கு நம்ம வசனங்களை வந்து பாதியில இருந்து எடுத்து நம்ம வந்து சொல்லும் போது அது என்ன ஆகுது? நிறைய பேருக்கு தவறான ஒரு நம்பிக்கையை அந்த வசனத்துல, தவறான புரிதலை அந்த வசனத்துல கொடுக்குது. ஸோ இப்படி தவறான புரிதல்னால வசனங்களை தவறாய் புரிந்து கொள்ளும் போது அது கூட ஒரு மாயையை கொடுக்கிறது. ஓகே, இப்போ நம்ம வாழ்க்கையில கூட நிறைய நேரங்கள்ல தவறான நம்பிக்கைகள், சிலரை வந்து நம்ம வேற மாதிரி நினைச்சிருப்போம். ஆனா ரியாலிட்டியில வந்து அவங்க வந்து நமக்கு ஒரு ஏமாற்றம், நம்ம வச்ச நம்பிக்கையை, நம்ம சொந்தங்களா இருக்கலாம், ரொம்ப நம்பின கணவரா இருக்கலாம், மனைவியா இருக்கலாம், ரொம்ப நம்பின ஃப்ரெண்டா இருக்கலாம், ரொம்ப நம்பினேன். ஆனா அவங்க ரியல் ஃபேஸ் அது கிடையாது, அவங்க வேற மாதிரி இருக்காங்கன்னும் போது ஒரு ஏமாற்ற நிலை வரும் பாத்தீங்களா? அந்த மாதிரி ஒரு ஏமாற்ற நிலை தான் யூதாஸ்க்கு இருந்தது. ஆனா அவன் வந்து ஆண்டவர் கரெக்டா தான் இருந்தாரு, இவன் தான் அவரை வந்து என்ன பண்ணிட்டு இருந்தான், தப்பா புரிஞ்சு இவனா ஒரு கற்பனை கோட்டை கட்டி அந்த கோட்டை இடிச்சு விழுந்த உடனே he was upset. அப்படிப்பட்ட காரியங்கள்லாம் நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணிட்டோம். இப்ப நான் சொல்லும் போதே உங்களுக்கு நிறைய காரியங்கள் வந்து ஞாபகம் வந்திருக்கும் இல்லையா? ஸோ அப்படிப்பட்ட காரியங்களை ஐடென்டிஃபை பண்ணிட்டு யூதாஸை போல அந்த காரியத்தை கண்டுபிடிச்சிட்டு அந்த காரியத்தின் மேல கோவப்படுறதோ இல்ல அந்த மனுஷங்க மேல கோவப்படுறதோ, நான் வேற மாதிரி நினைச்சிருந்தேன், இந்த காரியம் வேற மாதிரி இருக்கு, நான் ஆண்டவர் என் வாழ்க்கையில இப்படிதான் செயல்படுவார்னு நினைச்சிருந்தேன், ஆனா அவர் வேற மாதிரி செயல்படுறார், அப்ப இந்த ஆண்டவரே வேணாம் அப்படின்னு போறது ஒரு சரியான மனநிலைமை கிடையாது. யூதாஸ் அந்த தவறு தான் பண்ணான். இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு என்ன சொல்றார் தெரியுமா? அந்த மாயையை, அந்த தவறான நம்பிக்கையை கண்டுபிடிங்க. யாரு மேலேயும் நீங்க வச்சிருந்த அந்த தவறான நம்பிக்கையை கண்டுபிடிங்க. அது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அது உங்களை தரிசனத்திற்கு நேராக, என்ன தரிசனம்? நல்ல தரிசனம், நல்ல ஆண்டருடைய அழைப்பிற்கு நேரான தரிசனத்துக்குள்ளாக அந்த ஐடென்டிஃபிகேஷன், அந்த மாயையை, அந்த இல்யூஷனை நீங்க ஐடென்டிஃபை பண்றீங்கல்ல, அதை ஐடென்டிஃபை பண்ண பிறகு அது உங்களை எங்க எடுத்துட்டு போகணுமா? உங்களுடைய அழைப்பிற்கு நேராக அது உங்களை வழி நடத்துகிறதா இருக்கணும். அப்போ அதுக்கு என்ன பண்ணிருக்கணும் அன்னைக்கு யூதாஸ்? அவனுக்கு ஒரு தவறான நம்பிக்கை இருந்தது. இவர் மேசியாவா மேசியா இல்லையான்னு ஒரு கன்ஃபியூஷன் இருந்தது. அந்த கன்ஃபியூஷன்ல அவனா டிசைட் பண்ணிக்கிட்டான், நான் எதிர்பார்த்த மேசியா இவர் இல்லை, ஸோ இவர் எனக்கு வேண்டாம், இவரை நான் வந்து புடிச்சு கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லி. ஆனா அவன் என்ன பண்ணிருக்கணும், அதுக்குள்ள அவன் என்ன பண்ணிட்டான், இந்த காரியங்கள்லாம் முடியறதுக்குள்ளாகவே அவன் தற்கொலை பண்ணிக்கிட்டான். ஆனா அவன் என்ன பண்ணிருக்கணும், ஆல்ரெடி ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, மரித்து 3ஆம் நாள் உயிரோடு எழும்புவேன்னு. He should have waited. அந்த ப்ராசஸ், அந்த சூழ்நிலைமையில அவன் காத்திருந்திருக்கணும். அந்த சூழ்நிலைமையில அந்த குழப்பத்தின் மத்தியில அவன் காத்திருந்திருக்கணும். காத்திருந்தானா அவனுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும். அவனும் மற்ற 11 சீஷர்களை போல ஆண்டவருக்காக மகிமையான காரியங்களை செஞ்சிருக்கலாம். இன்றைக்கு நம்ம கூட நிறைய மாயையிலிருந்து ஆண்டவர் நமக்கு ஒரு வெளிச்சத்தை கொடுத்திருக்கிறாரு. நிறைய காரியங்களை இப்போ இந்த வீடியோ இது பண்ணும் போதே என்னென்ன தவறான நம்பிக்கைகள், ஆண்டவரை பத்தி தவறான நம்பிக்கைகள், மனிதர்கள் மேல நீங்க வச்சிருந்த தவறான நம்பிக்கைகள், இது எல்லாம் வந்து உங்களுக்கு சில நேரங்கள்ல வந்து இவங்க இது இப்படியான்னு நான் இப்படி ஆகும்னு நினைக்கல, இது இப்படி வந்து இவங்க இப்படி இருப்பாங்கன்னு நினைக்கல, இவங்க இப்படி மாறுவாங்கன்னு நினைக்கல அப்படின்னு சொல்லி ஒரு குழப்பங்கள் உங்களுக்கு இருக்கும் பாத்தீங்களா? அந்த குழப்பத்தின் மத்தியில நீங்க அதுல என்ன தேடணும் அப்படின்னா கொஞ்சம் பொறுத்து இருக்கணும். அந்த காரியத்துல அந்த இடத்துல கொஞ்சம் பொறுத்திருங்க, காத்திருங்க. அந்த ப்ராசஸ்ல கொஞ்சம் காத்திருங்க. அந்த ப்ராசஸ்ல நீங்க காத்திருந்தீங்கன்னா அதோடைய எண்ட் ரிசல்ட்ல நீங்க என்ன பார்ப்பீங்க அப்படின்னா, இந்த பாதை நீங்க ஏன் கடந்து போனீங்க, இந்த சந்தேகங்கள், இந்த கேள்விகள், இந்த குழப்பங்களை ஏன் கடந்து போனீங்கன்றத அதற்கான பதிலை ஆண்டவர் இன்னும் கொஞ்ச நாட்கள்ல உங்களுக்கு வச்சிருக்கிறாரு. ஸோ காத்திருங்க. யூதாஸ் ஒரு 3 நாட்கள் காத்திருந்திருந்தான் அப்படின்னா அவனுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும். But he lost his patience. அவனுடைய பொறுமை அவன் இழந்து அவனுடைய அழைப்பையும் அவனுடைய வாழ்க்கையும் இழந்தான். ஸோ இன்றைக்கு ஒரு வேளை நீங்க காத்திருக்க முடியாம ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன்ல தவறான எந்த முடிவுகளையும் எடுக்காதீங்க, காத்திருங்க. இன்றைக்கு அந்த மாயைக்கு மேல அந்த தவறான நம்பிக்கைகள் மேல உங்க வாழ்க்கையை பில்டிங்கை போட்டிருந்தீங்கன்னா அது இடிஞ்சு விழுந்துரும். இப்ப பரவாயில்ல, அந்த நம்பிக்கைகள் இடிஞ்சு விழுந்தாலும் பரவாயில்ல, இப்போ நீங்க சத்தியத்தின் மேல உங்க வாழ்க்கையை சத்தியத்தின் அடித்தளத்தின் மேல உங்க வாழ்க்கையை வந்து கட்ட ஆரம்பிங்க. வசனம் சொல்லுது, யோவான் 8:32, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். சத்தியம் தான் நம்மை விடுதலையாக்கும். சத்தியத்தை அறிந்து கொள்ளுங்கள். மாயமாலமான காரியங்கள் இருந்து அதை ஐடென்டிஃபை பண்ணாலும் அதனால சோர்ந்து போகாம காத்திருங்க. அந்த ப்ராசஸ் முடியும் போது ஏன் ஆண்டவர் அந்த இடத்துல உங்களை வச்சிருக்காரு, ஏன் இந்த காரியம் நடக்குது, எதனால நடக்குது, what is behind it அப்படின்றது கொஞ்சம் பொறுத்துக்கிட்டாலே அதுக்கான ஒரு தெளிவை ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பார். ஸோ குழப்பத்தோடு இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, நிறைய மாய்மாலமான மனிதர்களிடத்துல சிக்கிக்கொண்டு, நிறைய மாய்மாலமான காரியங்கள், மாய்மாலமான எண்ணங்கள், மாய்மாலமான வியாக்கியானங்கள்ல சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் பொறுத்துருங்க.
சத்தியத்தின் மேல உங்களுடைய சத்தியத்தை சார்ந்து கொஞ்ச நாள் பொறுத்துருங்க. ஆண்டவர் நிச்சயமாக ஒரு பதிலை உங்களுக்கு கொடுப்பார். ஸோ யூதாஸை போல ஒருவேளை மாயை அந்த அந்த ஏமாற்றத்தின் வெளிப்பாடாக கோவத்தினாலையும் எரிச்சல்னாலையும் பின்வாங்கி போகாமல் அந்த அந்த ஏமாற்றங்கள், ஒருவேளை நான் இப்படிதான் நடக்கும்னு நினைச்சிருந்தேன், நடக்கல அப்படின்னாலும் நான் ஆண்டவர் விட்டு போக மாட்டேன், ஏன் ஆண்டவர் உண்மையுள்ளவர், அவர் நல்லவர் அப்படின்னு கொஞ்சம் பொறுத்துருங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று விசுவாசிக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலில் வர எல்லா வீடியோஸையும் பாருங்கள். இன்னும் 30 டேஸ் நமக்கு வந்து வீடியோஸ் வந்து வரப்போகுது. தொடர்ந்து நம்முடைய ஊழியங்களுக்காக விசேஷமாய் ஜெபித்துக் கொள்ளுங்கள். ஏன்னா தொடர்ந்து வீடியோஸ் போடுறது ரொம்பவே வந்து ஒரு சிரமமான ஒரு காரியமாக இருக்குது, தினந்தோறும் போடுறது. அதனால வந்து தொடர்ந்து இந்த ஊழியம் நடைபெறணும், நிறைய பேருக்கு அது பிரயோஜனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி எனக்காகவும் இந்த ஊழியத்திற்காகவும் இந்த ஊழியத்தில் இணைந்து கொண்டு இருக்கிற எல்லா சப்ஸ்கிரைபர்ஸ்க்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். உங்க ஜெபத்தினால இந்த ஊழியத்தை நீங்கள் தாங்குங்கள். ஸோ தொடர்ந்து இந்த சேனலில் வர வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு பாயிண்டில் உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். ஸோ அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். God bless you all and bye.